Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். இந்த வாரம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசியிலேயே சுக்கிரன் இருக்கிறது பெரிய விசேஷம். இவர் வந்து உங்களுடைய ராசிக்கு அதாவது அஞ்சு பத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர். இதன் மூலியமாக பார்த்தோம்னா உங்களுடைய திரிகோணம் ஒரு கேந்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர், மிகப்பெரிய யோகர். அதுவும் சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசிக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியவர். உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நினைத்ததை நினைத்த இடத்தில் நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் செவ்வாய் வக்கரகதியில் இருக்கார். வக்கரகதியில் இருக்கக்கூடிய செவ்வாயை சுக்கிரன் பார்க்கறதும் நல்ல ஒரு ஏற்றம். இதன் மூலியமாக புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நாலாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல ராகு. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். அதை தவிர இளைய சகோதரர்களோட சிறு சிறு மனக்கசப்புகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எழுத்து பணியில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சூரியன். சூரியன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல போய் இருக்கிறதுனால வெளிநாட்டு பிரயாணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திடீர் பண வரவுகள், பண விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார். வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துலேயே சனி பகவான் இருக்கார். அதனால் ஏழரை சனி பாத சனி நடந்துட்டுருக்கு. இந்த காலகட்டத்தில் பொறுமையாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு டெசிஷனையும் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர சூரியனும் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவும் சந்தைக்காக செலவு பண்ண வேண்டிய கட்டாயமும் வரும். ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல புதன் தனித்து இருக்கிறதுனால அதீத சுபர் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இதன் மூலியமாக எல்லா விதமான வெற்றிகளும் வரும். தொழிலில் அபரிமிதமான லாபம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய சமயோதிய சமதோ சமயோஜித புத்தியின் மூலியமாக தொழிலில் பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரம் பார்த்தோம்னா இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி காலை அதிகாலை ஒரு ரெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் ஒன்பதாம் இடத்துல சந்திரனும் ஏழாம் அதிபதி போய் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக எதிர்பாலினத்தோர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் தொய்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் வரார். அதாவது பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி மதியம் வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. தொழிலில் பெரிய ஏற்றம் இரு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பத்தாம் இடத்தில் சந்திரன் அவரே ஏழாம் அதிபதி, ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம், சிமெண்ட்டு சம்பந்தப்பட்ட வியாபாரம், கெமிக்கல்ஸு, அதை தவிர வந்து இந்த கருப்பு மண், அதை தவிர போர்வெல் போடுறவங்க, இரும்பு மோட்டார் சைக்கிள் மோட்டார் இந்த மாதிரியான ட்ரேடிங் பண்ணுறவங்க, இவ அட்வொகேட்டு, அதை தவிர ஜஸ்டிஸு, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிற வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திரன் வரார். இருபத்தி ஒன்பது இருபத்தி ஏழாம் தேதி மதியத்திலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். புதனோட சம்பந்தம், பரிவர்த்தனை யோகம் வருது செவ்வாயோட. ஏன்னா செவ்வாயின் வீட்டில் சந்திரனும் சந்திரன் வீட்டில் செவ்வாயும் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப்பில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் மூலியமாக திடீர் பணயோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் வரார். சந்திரன் பன்னெண்டாம் இடத்துக்கு வரும்போது சூரியனோட சேர்றார். சப்தமாதிபதி பன்னெண்டில் வரும்போது பார்ட்னர்ஷிப்புக்கு சிறு சிறு இழப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அது தவிர வெளிநாடு வெளியூர் போய் பணம் பெரட்டக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் நீங்கள் இந்த சனி பிரதோஷம் வேறு வருது. அதனால் வந்து சனி பிரதோஷத்தில் போய் ஒரு ரெண்டு ரெண்டு விளக்கு வாங்கி க எண்ணெய் எள்ளு எள்ளு எண்ணெய் வாங்கி விளக்கு வாங்கி எள்ளோடு இருக்க விளக்கை வாங்கி எண்ணெய், அதாவது நல்லெண்ணெய் விட்டு ஏற்றுறது பெரிய விசேஷத்தையும் ஒரு பெரிய மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். ராசிநாதனே ஆட்சி பெற்று போயிருக்கார். இதனால் உடல் வே வேலைகள், உடல் வலிமை வேலைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸ்ட்ரெஸ் லோடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஜென்ம சனி வேறு.
ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது பகவான், அதனால் உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ரெண்டாம் இடத்துல ராகு. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பணம் வந்து எல்லா பக்கத்துலேருந்தும் வரும். அது தவிர பார்த்தாலேயானால் எது எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி கிட்டும். பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு சற்சல சலசலப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராசிக்கு நாலாம் இடத்துல குரு வக்ரகதியில் இருக்கார். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிக்கு ஆறாம் இடத்தில் செவ்வாய் வக்ரகதியில் நீச்சம் பெற்றிருக்கிறதுனால உச்சம் பெற்றதற்கு சமம். மூணாம் அதிபதி உச்சம் பெற்று இருக்கிறதுனால முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். ஆறாம் இடத்துல போய் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப்பு, அதை தவிர வந்து இந்த அதாவது போட்டி, எல்லா விஷயத்திலையும் போட்டித் தேர்வு இதிலெல்லாம் வந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மா பசங்களுக்கு இருக்கும். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால உடல்நிலையில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் புதன் இருக்கிறது. தனித்த புதனாக இருக்கிறதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த பத்தாம் அதிபதியும் ஆறாம் இடத்துல நீச்சமாய் வக்கரமடைகிறதுனால வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும், மாற்றம் கிடைக்கும். இதன் மூலியமாக உங்களுக்கு பண வரவு அதிகமாகும். ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சூரியன் நல்ல ஒரு ஏற்றம். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல சூரியனோ சந்திரனோ சேர்ந்தோ இருந்தால் எந்த ஒரு தோஷமும் இருக்காது அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். இதன் மூலியமாக எல்லா விதமான வெற்றிகளும் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது. கணவன் மனைவிக்குள்ள உண்டான அந்யோன்யத்தை நல்லபடியாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி அதிகாலை ஒரு ரெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம், தேவையில்லாமல் காசிப்பிங் வேண்டாம், புது முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. அது தவிர வெளியூர் வெளிமாநில பிரயாணங்களையும் தள்ளி போடுறது நல்லது. ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டி இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு பச்சரிசியோ நெல்லோ வந்து அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொண்டு போய் சிவன் கோவிலில் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரன் வரார். இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி மதியம் ஒரு ரெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தந்தையின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கும். ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல வர்றதுனால வேலை மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமும், படிப்பிற்காக போட்டித் தேர்வின் விஷயமாக நீங்கள் வெளிநாடு போக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் போகிறார். பத்தாம் இடத்துல சந்திரன் போகக்கூடிய காலம் வந்து இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ப இரவு ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். பரிவர்த்தனை யோகம் வருது. புதனோடு சேர்ந்திருக்கார், செவ்வாயோட பரிவர்த்தனை வருது. பெரிய விசேஷம். இதன் மூலியமாக ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தில் ஆட்சியும் பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்தில் ஆட்சியும் பெற்றிருக்கிறதுக்கு சமம்.
இதன் மூலியமாக தொழிலில் அபரிவிதமான ஏற்றம் இருக்கும். வேலை செய்யும் இடத்துல ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு இன்சென்டிவ் அந்த மாதிரி வேலையில் வந்து ஒரு இன்சென்டிவ், அதாவது ரெகுலர் சம்பளத்தை தவிர அடிஷ்னலாக வந்து அச்சீவ் பண்ணால் இன்சென்டிவ், இந்த மாதிரியான விஷயங்களில் உங்களுக்கு திடீர் லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திரன் வரார். பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லும் பொழுது லாபஸ்தானத்தில் சூரியனும் சந்திரனும் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இதன் மூலியமாக உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் பணயோகம் வந்து உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க, இந்த ஹார்ட்வேர்ஸ் எல்லாம் சா ஹார்ட்வேர் ஸ்டேஷ்னரிஸ் அதெல்லாம் வச்சுருக்கிறவங்க, ஹார்ட்வேர்ஸ் வச்சுருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம். அதை தவிர வந்து இந்த இந்த கிளாசட்ஸ் எல்லாம் வச்சு, இந்த டாய்லெட்டினுடைய கிளாசட்ஸ் எல்லாம் வச்சு விற்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து திடீர் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்குது. இருந்தாலும் ஜென்மசனி இருக்கிறதுனால உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரம் நீங்கள் கால பைரவரை போய் வணங்கிட்டு வாங்க. கால பைரவரை வணங்கிட்டு அவருக்கு வந்து ரெண்டு எள்ளு எண்ணெய் எண்ணெய் விளக்கு போட்டுட்டு வர்றது மூலியமாக, அதாவது நல்லெண்ணெய் விளக்கு போட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான மாற்றங்களும் ஏற்றங்களும் வந்து சேரும். மீனம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு. குரு உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார். பொதுவாக மூணாம் இடத்துல குரு இருக்கிறது அந்த அளவு ஏற்றம் இல்லை, இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியிலேயே ராகு பகவான் அபரிமிதமான எண்ணங்கள், எண்ண ஓட்டங்கள்லாம் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலம். எது எடுத்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிக்கு பார்த்தேனால் அஞ்சாம் இடத்துல செவ்வாய் வக்கரகதியில் நீச்சம் பெற்றிருக்கிறது, உச்சத்திற்கு சமம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் அஞ்சாம் இடம் வலுத்து போகிறது. ராசிக்கு ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அதிகம். இதை தவிர ஒன்பதாம் அதிபதியும் அவர் செவ்வாயே இருக்கிறதுனால அவர் அஞ்சாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தோம்னா வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. ராசிக்கு சம சப்தமத்திர கேது இருக்கிறது. உடல்நிலையை சற்று பிரச்சனையை கொடுக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பிரச்சனை வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனைகள் வரும். அது தவிர நண்பர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா ஒன்பதாம் இடத்துல புதன் தனித்த புதனாக இருக்கார். தனித்த புதன் அப்படின்னு சொல்லும்போது சுபராக இருக்கிறதுனாலையும் வக்கர குருவின் பார்வையில் இருக்கிறதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனா உங்களுடைய நாலு ஏழு அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியத்தை பெறுவார்கள். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறது பெரிய விசேஷம். ஆறாம் அதிபதியே பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக அதாவது வேலை செய்யும் இடத்துல, அதுவும் அரசாங்கத்துறை அரசாங்கத்தின் மூலியமாக இருக்கக்கூடியவர்கள் வேலை செய்யும் இடத்துல வந்து ஒரு ப்ரமோஷன் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றமும் மாற்றமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது. இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்போது அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துலேருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சாம் தேதி அதிகாலை ரெண்டரை மணி வரலும் சம சப்தமத்தில் கேதுவோட சம்பந்தத்தில் இருக்கார். இந்த காலகட்டத்தில் எதிர்பா அதாவது உங்களுடைய குழந்தைகளுடைய உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் வரும். நீங்கள் நினைத்த காரியங்களில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் போகிறார். இருபத்தி அஞ்சாம் தேதி அதிகாலையிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, தேவையில்லாத காசிப்ஸ் தேவையில்லை, பொறுமையாக இருங்கோ. இந்த இந்த ரெண்டே கால் நாள் கழிக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் பசும்பால் ஒரு டம்ளர் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். இந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கம் எதுக்கு சொல்கிறோம்னா, ஒருவேளை நீங்கள் வெளியூர் வெளிமாநிலம் போக வேண்டி இருந்தது, இல்லை ஒரு டெசிஷன் எடுத்து பண்ண வேண்டி இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் பண்ணலாம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திரன் ஒன்பதாம் இடத்துல போகும்பொழுது பார்த்தாலேயானால் குருவினுடைய பார்வை இருக்குது. அதை தவிர பரிவர்த்தனை யோகம் வேறு இருக்குது. தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம், வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்பு, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இது வந்து ரெண்டாயிரம் இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராத்திரி ஒரு பதினொன்றரை மணி வரலும் சந்திரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். புதனோடு சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் போகிறார். சூரியனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம், தொழிலில் அபரிவிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரம் இந்த ஜுவல்லரி ஷாப் இது பண்ணுறவங்க, அதை தவிர வந்து பேங்கிங் செக் செக்டாரில் இருக்கிறவங்க, ஸோ வாத்தியார்களாக இருக்கிறவங்க, சொல்லி கொடுக்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் போய் ஒரு நாலு தரம் பிரதர்ஷனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு மஞ்சள் கலர் வஸ்திரம் தானம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக இருக்கும்.